வணக்கம், வாழ்க வளமுடன். நான் வந்து ரெண்டாயிரத்தி எட்டுலேருந்து இயற்கை விவசாயம் பண்ணிகிட்ருக்கேன். அதுக்கு முன்னாடி பா பாரம்பரியமாக நான் விவசாயி தான். அப்பா காலத்துலலாம் ரசாயன உரம் தான் போட்டோம். இப்போது இப்போவும் நான் அந்த எண்பத்தி ரெண்டாயிரத்தி எட்டில் வந்து நம்மாழ்வார் பயிற்சிக்கு போயிட்டு அதுக்கப்புறம் நம்ம வயலில் இயற்கையாக பண்ணணுன்ட்டு ஆர்வத்தில் இயற்கை விவசாயம் பண்ணிகிட்ருக்கேன். அதில் பெரும்பாலும் மாப்பிள்ளை சம்பா, காட்டியானம், கருப்பு கவுனி இந்த ரகங்களை போட்டுக்கிட்டு இருக்கேன். நம்ம வந்து நம்மாழ்வார் சொன்னதுக்கு அப்புறம் தான் நான் மண் மண்ணுன்னா என்ன, மண்ணில் உள்ள நுண்ணுயிர்னா என்ன அப்படின்னு புரிஞ்சுது. நம்ம அந்த காலத்துலலாம் இந்த சாதாரண நாட்டு எரு, மாட்டோட சாணம், ஆட்டோட புழுக்க இதெல்லாம் வச்சு தான் சாவடி பண்ணாங்க. நம்ம ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுக்கு அப்புறம் பசுமை புரட்சிங்கிற பேரில் இந்த ரசாயன உரத்தை பூர விட்டாங்க. அதுலேருந்து மண் வளம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைய தான் செய்யுது. மண்ணில் வந்து உப்பு உப்பு சத்து அதிகமாக சேர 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 மண் வந்து மலடா போகிற தன்மை உண்டாகிட்டு இருக்கு. நல்லா கண்கூடாக பார்க்க முடியுது. அதை போக்கணும்னு நினச்சி தான் மறுபடியும் நான் இயற்கை விவசாயத்துக்கு மா மாற ஆர்வமாக இருந்தேன். இப்போ வந்து காலங்காலமாக லட்சக்கணக்கான வருஷமாக இது பூமியை நல்லா தான் இருந்துகிட்டு இருக்கு. நம்ம மூதாதையர்கள் நல்லா இயற்கையாக தான் விவசாயம் விவசாயம் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. நம்ம அவசரப்பட்டு விளைச்சலை கூட கூட கொண்டாடணும், மக்கள் தொகைக்கு தகுந்த உணவு உற்பத்தி பண்ணணும் அப்படிங்கிறது கொள்கை அளவில் ரைட்டு தான். இருந்தாலும் இந்த பசுந்தாள் உரம், இயற்கை உரம், சாணம் இதெல்லாம் போட்டுட்டு அதுக்கப்புறம் அவங்க கொஞ்சம் கொஞ்சம் பரிந்துரை செய்ய சொன்ன யூரியாவோ ஏதோ போட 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 சொன்னாங்க. ஆனால் அதை யாரும் காதில் வாங்கலை. நம்ம இயற்கை உரம் தயார் பண்ணுறது, மாடு வளர்க்குறது இதெல்லாம் ரொம்ப கஷ்டமாக போனதுனால கடைக்கு போனோம், காசை கொடுத்தோம், டிஏபி வாங்கினோம், யூரியா வாங்கினோம், அடித்தோங்கிற பழக்கத்துக்கு உண்டாகி அவங்க சொன்ன பரிந்துரையை விட அதிகமாக போட்டு போட்டு மண்ணை மலடாக்குனது நம்ம விவசாயிகள்கிட்டையும் தவறு இருக்குது. அவங்க நிறையா தொழு உரம் போ தொழு உரம் போட்டுட்டு தான் ரசாயன உரம் போட சொன்னாங்க. அதை க ஒரு பகுதியை காதில் வாங்கல, ஒரு பகுதியை காதில் வாங்கிட்டு ரசாயன உரம் ரசாயன உரம் போட்டால் பூச்சி தொல்லை வந்துடுது. பூச்சி தொல்லை வந்ததையும் க கண்ட மருந்தை வாங்கி அடிக்கிறோம். நம்ம எது கொடுத்தாலும் நம்ம வாங்கி அடிக்கிறோம். இந்த பூச்சிக்கு தான் இந்த மருந்துன்னெல்லாம் சொல்கிறாங்க, அதெல்லாம் காதில் வாங்குறது இல்லை. ஆனால் எப்படி இருந்தாலும் நன்மை செய்கிற பூச்சை தான் நம்ம எடுத்தையுமே கடையில் போய் பூச்சி மருந்து வாங்கி வந்து அடிக்கிறோம்னா அது ஃபஸ்ட்டு நன்மை செய்கிற பூச்சை தான் கொல்றோம்னு அர்த்தம். அது அந்த அந்த வேலை செய்யாமல் இருந்தாலே இயற்கையே தன்னை தானே வடிவமைச்சு தான் இருக்குது. தீமை செய்கிற பூச்சிகளை சாப்பிட்றதுக்கு நன்மை செய்கிற பூச்சியும் இருக்குது. அதை நம்ம ஒழிச்சு விட்டு மேலும் மேலும் பயிர் பூச்சி உண்டாகி தீவிரமாக நோய் பரவுது. அதனால கூடுமான வரைக்கும் இயற்கை உரம் தான் போடணும். கொஞ்சம் கொஞ்சமாக ரசாயன உரத்தை குறைச்சி இயற்கை உரத்தை போட ஆரம்பிச்சோம்னா மண்ணும் மறுபடியும் மண்ணை மீட்டெடுக்கிறாங்கிற நம்பிக்கை இருக்குது. நான் சுத்தமாக ஒரு ரெண்டாயிரத்தி எட்டுலேருந்து ரசாயனத்தை உரத்தை விட்டுட்டு ஆட்டுக்கடை, வீட்டில் உள்ள சாணம், அதே போல் பஞ்சகவியா, இதே போல் உரங்களை தான் பயன்படுத்திகிட்டு இருக்கேன். ஈல்டு கம்மியாக தான் வருது. இருந்தாலும் இதே மாதிரி நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக மண்ணை வளப்படுத்திட்டு மண்ணில் உள்ள கரிமச்சத்தை திருப்பி நம்ம மீட்டெடுத்துட்டோம்னாலே இப்போ ரசாயன உரம் நமக்கு தேவையில்லை. இது விவசாயங்கிறது வந்து ஒரு தொழிலே பார்க்கக்கூடாது, ஒரு வாழ்வியல் முறை. நம்ம வந்து அதாவது இந்த என்னமோ ஒரு பழமொழி சொல்லுவாங்களே, பொன் மூட்டை விடுற வார்த்தை வாத்தறுத்து வாத்த வாய்த்தறுத்து பார்த்த கதையாக நம்ம நிறையா விளைய வைக்கணும்னு சொல்லிவிட்டு அதில் யூரியா டிஏபி அள்ளி கொட்டி மண்ணை மணலாக்கிட்டு இருக்கோம். அது பெரிய தவறு. அதை நம்ம உணர்ந்து கொஞ்சம் கொஞ்சமாக பசுந்தாள் உரம் போடணும். பழையபடி இப்போ இந்த பசலி, ச சணப்பு இதெல்லாம் போட்டு அதை நான் இந்த நம்ம ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இயற்கை விவசாயம் ஆரம்பிக்கணும்னா கூட இந்த எண்ணெய் வித்து பயிர், பருப்பு பயிர், தானியங்கள் இதெல்லாம் ஒரு பல தானியத்தையும் விதைச்சி ஒரு நாற்பது நாள் பயிராக இருக்கும்பொழுது சேத்து உழவு பண்ணிட்டு அதாட்டம் மூணு வருஷம் பண்ணிங்கன்னா அந்த நம்ம பழைய விவசாயம் பண்ண ரசாயனத்தோட எச்சம் வந்து அதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கிடும். மூணு வருஷம் கழித்து நமக்கு ம நிலம் நிச்சயமாக சுத்தமாகிடும். அது மாதிரி அதேமாரி ஆரம்பித்தோம்னா அதுக்கப்புறம் நல்லா விளைய ஆரம்பிக்கும். எடுத்துமே அதாவது ஊக்க மருந்து மாதிரி இந்த ரசாயன உரம், ஊக்க மருந்து சாப்பிட்டுட்டு ஸ்போர்ட்ஸில் ஜெயிக்கிறான் அப்படிங்கிறோம்னா அது தப்பு தானே, அது உடம்பையும் பாதிக்குது, அது வந்து தற்காலிக சந்தோஷம். அதே மாதிரி ரசாயன உரத்தை கொட்டி நம்ம நிலத்தை வீணாக்கவே கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக ர இயற்கை உரத்தை கொடுத்து கொடுத்து திருப்பி மண்ணை மீட்டெடுக்கணும். அந்த அளவெல்லாம் சொல்கிறாங்க, தெரியல. அந்த கரிமச்சத்துங்கிறது ரொம்ப ரொம்ப குறைஞ்சி போச்சு. அதை வந்து இயற்கை உரம் கொடுத்தாதான் அந்த கரிம சத்தை திருப்பி மீட்டு கொண்டாடலாம். கரிம சத்து வந்து மண்புழு வளரும். என் வயலெல்லாம் இப்போ தொடர்ந்து இது இயற்கை விவசாயம் போடுறதுனால மண்புழு என் வயலில் ம நிறையா இருக்குது. அதுலேயே இப்போ நான் மண்புழு எல்லா பங்குலையும் இருக்குது, என் வயலில் அதிகமாக இருக்குது. அதுலேயே நல்லா வித்தியாசம் தெரியுது. அதில் மண்புழு நம்ம வயலில் உழுதுகிட்டே இருந்தாலே அந்த பயிர் இதுக்கு க பயிருக்கு வேருக்கு காத்தோட்டம் ஏற்படும், விளைச்சல் நல்லா வரும். இயற்கை விவசாயத்தை மாறணும்னா நிறையா செம்மறி ஆட்டு கடையெல்லாம் போடுங்க. அதை போட்டுட்டு இது அவசியம் ஒரு மாடாவது நாட்டு மாடு வளங்க. அது நிச்சயமாக இயற்கை விவசாயம் போனால் மாட்டு சாணம் அவசியம் வேணும். அந்த மாட்டு மாட்டுலேருந்து கோமியம் சாணமெல்லாம் எடுத்து பஞ்சகவியாக நம்மளே தயார் பண்ணிக்கலாம். ஜீவாமிர்தம் தயார் பண்ணலாம்.
இது இதே போல் நம்ம இடுபொருளை நம்மளாக தயார் பண்ண முயற்சி பண்ணணும். இடுபொருளை பொறுத்த வரைக்கும் வாங்குறது வந்து அவ்வளோ தூரம் சாத்தியப்படாது. இது அது போல் பூச்சி வர்றதுக்கு முந்தையே இந்த ஐந்தலை கரைசல்லாம் போட்டு பூச்சி வெரைட்டியை நம்ம ரெடி பண்ணிக்கணும். சாவடி பண்ண ஆரம்பிக்கும் பொழுதே பூச்சி வெரைட்டியும் ரெடி பண்ணணும். சும்மா சாதாரண பூச்சி தான் வரும். இந்த பூச்சி வெரைட்டிலே நம்ம சரி பண்ணிடலாம். வர்றதுக்கு முந்தைய அடிச்சிட்டோம்னா அந்த பிரச்சனையே பண்ணாது. அது பாரம்பரிய ரகம் வந்து இந்த காட்டியானம் மாப்பிள்ளை சம்பாலாம் பூச்சி வர்றதுக்கு ரொம்ப வாய்ப்பே இல்லை. வந்தால் தோகை பூச்சி வருது, அதுக்கு நம்ம முன்னாடியே பூச்சி வெரைட்டி பண்ணி ரெடி பண்ணி அடிச்சிட்டோம்னா அது சரியாக வந்துடுது. ஈல்டு கம்மியாக இருந்தாலும் நமக்கு செலவும் கம்மி தான். நம்ம பத்து எட்டு எட்டு மூட்டை நெல்லை விற்று பத்து மூட்டை அறுத்தோன்னு பெருமையாக பேசிக்கிறத விட ஒரு ரெண்டு மூட்டை நெ நெல்லை விற்று நாலு மூட்டை நெல் விற்றோம்னா ட டபுள் லாபம் தானே. இப்படி கணக்கு பார்க்கணும். அதாவது இடுபொருள் க கம்மி, நம்ம உடல் உழைப்பு அதிகமாக இருக்கும் இயற்கை விவசாயத்தில். ரெகுலராக நம்ம அதில் மெனக்கடணும், அதான் ஒன்று. அது ப அதே போல் நம்ம இயற்கை இயற்கை உரங்கள் தயார் பண்ணி இயற்கை விவசாயம் பண்ணுறது நல்லது. அப்புறம் அப்புறம் ரசாயன உரம் போடுறோம், பூச்சி மருந்து அடிக்கிறோம், அதில் உள்ள வைக்கல மாட்டுக்கு போடுறோம். அப்படியெல்லாம் பார்த்தா நம்ம நம்மளை கெடுத்துக்கிறது இல்லாமல் நம்மளை வளர்க்குற பிராணிகளுக்கும் விஷமான வைக்கலை போடுறோம். அது ஒரு விதத்தில் பார்க்க போனால் இயற்கை விவசாயம் பண்ணால் மனித நேயத்தையும் தாண்டி ஜீவகாருண்யம் கடைப்பிடிக்கணும்னு வள்ளலார் சொன்னது மாதிரி மனித நேயத்தையும் தாண்டி நம்ம கால்நடைகளுக்கு நஞ்சில்லா வைக்கலை கொடுக்குறோம். அது ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டு. அது கிட்டத்தட்ட இயற்கை விவசாயம் வந்து ஒரு ஜீவகாருண்யம்னு கூட நான் சொல்லுவேன். ஒரு நம்ம எதிர்கால சந்ததிகளுக்கு நம்ம நல்ல மலடு இல்லா நில மல மலடு மலடு இல்லா நிலத்தை மீட்டெடுத்து எதிர்கால சந்ததிக்கு கொடுக்கணும். நம்ம இப்போ நம்ம இன்னும் நம்ம விவசாயத்தில் வந்து பெரிய லாபத்தை எடுக்காட்டினாலும் நல்ல சத்து சத்துள்ள உணவை, நஞ்சில்லா உணவை நம்ம சுற்று வட்டாரத்துக்கும் நண்பர்களுக்கும் வாடிக்கையாளருக்கும் கொடுக்குறோங்கிற மனநிறைவோட இதை வந்து நிம்மதியாக நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். மாப்பிள்ளை சம்பா புழுங்கலரிசி, மாப்பிள்ளை சம்பா பச்சரிசி, அது பேர்லேயே ஒரு காரணம் இருக்குது பாருங்கள். மாப்பிள்ளை சம்பான்னா மாப்பிள்ளைக்கு உள்ள தெம்பு இருக்குன்னா அதை போல் ஒரு வீரியமாக இதை தொடர்ந்து சாப்பிட்டா வீரியம் வீரியமாக இருக்கலாம், நரம்பு தளர்ச்சி இல்லாமல் தெம்பாக இருக்கலாம். அது ஒரு காரண பயிர் தான் மாப்பிள்ளை சம்பா. இதுதான் பெரும்பாலும் நிறைய போட்டுக்கிட்டு இருக்கேன். இதில் அவல் தயார் பண்ணி அவல் நிறையா கொடுத்துக்கிட்டு இருக்கேன். இது சாப்பாட்டுக்கு நல்லாயிருக்கும். இந்த சீரக சம்பா நைஸாக நைஸாக சாப்பிட்ணுன்னு ஆசைப்பட்டால் அந்த சீரக சம்பா யூஸ் பண்ணலாம். இது ரொம்ப நல்லது.
கிலோ எவ்வளவு? இது எவ்வளவு?
இது மாப்பிள்ளை சம்பா அவல். இதில் வந்து மாப்பிள்ளை சம்பா அவல் தயார் பண்ணி இது போட்டிருக்காங்க. இதை வந்து குழந்தைகளுக்கு ஸ்நாக்ஸ் மாதிரி கொடுக்கலாம். இது இப்போ க கண்ட கண்ட நொறுக்கு தீனியை கொடுக்கறதுக்கு பதிலாக ஈவினிங்கில் இதை வந்து லேசாக ஊற வச்சு கொஞ்சம் நாட்டு சர்க்கரை போட்டு தேங்காய் தூவி போட்டு பிள்ளைங்களுக்கு ஸ்நாக்ஸாக கொடுக்கலாம். கருப்பு கவுனி கருப்பு கவுனி கருப்பு கவுனி இந்த கருப்பு கவுனியை தொடர்ந்து கஞ்சி வச்சு சாப்பிட்டா ரொம்ப நல்லது. இது வந்து இப்போ புற்றுநோயை ஏற்படுத்துகிற ஒரு இதை கூட தடுக்குதுன்னு சொல்கிறாங்க. வாழ்க வளமுடன். அது.